Abirami astrology YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஆடியோ தொகுப்பில் 2021 ஆங்கில வருஷத்தில் எந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் அமையும் அப்படிங்கிறத மட்டும் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே இந்த உலகத்தில் மக்கட் செல்வம் என்பது மிக மிக மகிழ்ச்சியானது, சந்தோஷமானது. அதிலேயும் குழந்தை என்ற இந்த வார்த்தையே திருமணமானவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு பெரும்பாலும் திருமணம் நடைபெற்றால் கூட அடுத்த விஷயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம் எல்லோரும் பெரிய விஷயமாக நினைக்கிறோம். அப்படி பார்க்குற போது நிறைய பேருக்கு அந்த பாக்கியத்தில் தடை, பிரேக் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எல்லாருமே அவங்க அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போதே குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்காங்கிறதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம் பொருத்தத்தை பார்க்கணும். ஆனால் இப்போ பெரும்பாலும் லவ் மேரேஜுங்கிற ஒரு கான்செப்டு சாதாரணமாகவே வந்துருச்சு. அதில் குழந்தை பாக்கியங்கிறதெல்லாம் காதல் விஷயத்தில் பார்க்க முடியாது. ஆனாலும் ஜாதகம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மறுக்கப்பட்ட குழந்தை பாக்கியம், தாமதப்படுத்தப்பட்ட குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. இதுக்கான காரணம் ஒவ்வொருத்தவங்களுடைய சொந்த ஜாதகத்திலையுமே குழந்தை பாக்கியத்துக்குள்ள முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தால் குழந்தை பாக்கியம் உண்டா அல்லது இல்லையா, உண்டுன்னா எப்போ உண்டு, எப்படி உண்டு, இதை முதல்ல பார்க்கணும். அப்படி பார்க்குற போது நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அது கிடைக்கக்கூடிய காலங்களும் இருக்கும். ஆனாலும் குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கும். இந்த குழந்தை என்ற வார்த்தையே ஆண் பெண் இருபாலரையும் சார்ந்தது, அதாவது கணவன் மனைவி. இன்றைக்கி நிறைய பேர் குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கிறாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டுமே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஆயுர்வேதி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஹோமியோபதி எடுக்கிறாங்க, சித்தா எடுக்கிறாங்க. சில பேருக்கு சக்ஸஸ் ஆகுது, நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிறது இல்லை.
அதனால் காலம், நேரம், பண விரயம், மன கஷ்டம், உடல் ஆரோக்கிய குறைபாடு அத்தனையுமே தம்பதிகளுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில் இது எதனால் வருது, எல்லாம் எப்படியெல்லாம் இது மாதிரி, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தனி வீடியோவாவோ ஆடியோவாவோ நான் பின்னாடி சொல்கிறேன். இருந்தால் கூட தெய்வ அனுகூலம், குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற பொழுது இந்த 2021 எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அல்லது கணவன் அல்லது மனைவி நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த 2021 சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நான் பார்க்குறேன் அல்லது சொல்ல போகிறேன். இதில் சொல்லக்கூடாத லக்னங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லையான்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவங்களுக்கு அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் முன்பின்னாக குழந்தை பாக்கியம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இந்த 2021 இருக்குது. குறிப்பாக இந்த 2021 கன்னியா லக்னத்தில் பூச நட்சத்திரத்தில் வருஷம் பிறந்திருக்கு. அப்படி பார்க்குற பொழுது மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கோ அல்லது உங்கள் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் யாராக இருந்தாலும் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அடுத்தபடியாக சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா போத் ஆர் சைடு ரெண்டு பேருமே அல்லது ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க பிறந்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு சீக்கிரம் கிட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கான பாக்கியம் உண்டு. துலா லக்னத்தில் நீங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க பிறந்திருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வருஷம் சீக்கிரமாகவே அமையும். விருச்சக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு சீக்கிரம் அதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். அதோட கும்ப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு ரொம்பவும் சீக்கிரமாக அமையும். மீன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் இந்த வருஷம் அமையும். ஆக 12 லக்னத்தில் 6 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சீக்கிரமாக வாய்ப்புகள் உண்டு. பாக்கி 6 லக்னத்தில் மேஷ லக்னத்தில், ரிஷப லக்னத்தில், கடக லக்னத்தில், கன்னியா லக்னத்தில், துலா லக்னத்தில் பிறந்த, தனுசு லக்னத்தில் பிறந்த 6 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ஒரு சில தடைகள் இந்த வருஷம் இருக்குது.
இது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்கள் சொந்த ஜாதகத்தில் கணவன் மனைவிக்குள்ளே குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களெல்லாம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த வருஷம் இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் அச்சப்பட வேண்டியதில்லை. நம்ம முதல்ல சொன்ன 6 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் நமக்கு குழந்தை உண்டு, பாக்கி இருக்கிறவங்க குழந்தை இல்லைன்னு நினைக்க வேண்டாம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ஒத்துழைக்கும் பொழுது அல்லது அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு தரும் பொழுது இறை அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டு எடுத்து சக்ஸஸ் இல்லாமல் ஃபெயிலியர் ஆனவங்களும் சரி, இந்த 2021 மறுபடியும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறையவே உண்டு. இதில் வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி குறைவாக இருக்கிறவங்களுக்கும் ஒரே ஒரு விதி மட்டும், எளிமையான ஒரு பரிகாரம் மட்டும் நான் சொல்கிறேன். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் எளிமையான பரிகாரமாக உங்கள் அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுக்கும் பொழுது குறிப்பாக மில்க் ஸ்வீட்டு வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுக்கும்பொழுது அல்லது சாக்லேட் வாங்கி கொடுங்க, அல்லது கல்கண்டு வாங்கி கொடுங்க. இது மாதிரி குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இயற்கையாகவே அமையும். இந்த குழந்தையை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக ஜோதிட ரீதியாக நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்ற ரொம்ப பிரியமானவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை எவ்வளோ தூரத்துக்கு குறைக்க முடியுமோ குறைச்சிக்கங்க. குறிப்பாக வியாழக்கிழமை கண்டிப்பாக நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. அதோட ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஆன்மபலம், தேகபலம், குழந்தை பிறப்பதற்கான நாள். சூரியன், ஞாயிறு என்பது சூரியன், சூரியன் தான் உலக உற்பத்திக்கு காரகன். அவருடைய நாளில் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப தாமதமாகும். அதோட வியாழக்கிழமை குழந்தைக்குரிய கிரகம் குரு பகவான், அவருக்குரிய நாள் வியாழக்கிழமை. அன்றைக்கு நான் முதலிலே சொன்னது மாதிரி அக்கம் பக்கம் குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அன்றைக்கி பிரம்மாவை வழிபட்டு வாங்க. இது இன்னுமே உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை இறையர்களால் சீக்கிரமாக உங்களுக்கு அமையும். இந்த குழந்தை பாக்கியம் என்பதை பற்றி யாருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தால் எதிர்காலத்தில் பொதுவாகவே குழந்தை பாக்கியம் சீக்கிரம் அமையும், லேட்டாக அமையும், குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் பிரச்சனை, இது அத்தனையுமே அடுத்து என்னுடைய வீடியோ தொகுப்பில் அல்லது ஆடியோ தொகுப்பில் ரொம்ப விரிவாக சொல்கிறேன். இந்த 2021 குழந்தையை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அன்னை அபிராமியின் அனுகிரகத்தால் பாக்கியம் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.